ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நல்ல கடன் வெர்சஸ் கெட்ட கடன். சார் கடன்னாலே தப்பு தான், அது என்ன சார் நல்ல கடன் வெர்சஸ் கெட்ட கடன்? கடன் வாங்காமல் இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்தியாவால் யாரும் வாங்க முடியாது, வாழ முடியாது. அம்பானியில் ஆரம்பித்து ஊரில் இருக்கிற குப்புசாமி வரைக்கும் கம்பல்சரி கடன் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டணும். அப்படி வாங்கும் போது நம்ம எப்படிப்பட்ட கடனை வாங்குகிறோம், எதற்காக வாங்குறோங்கிற ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வாழ்க்கையில் முன்னேறலாம். சரிங்க சார், நல்ல கடன்னா என்ன, கெட்ட கடன்னா என்ன? நல்ல கடன், இப்போ குப்புசாமியோட பையன் 12th முடிக்கிறாரு, ஒரு காலேஜில் சேர்றாரு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கிட்டாரு, கையில் படிக்க வைக்க பணம் இல்லை. இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா, tamil மீடியம் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா 7.5 கோட்டாவில் இன்ஜினியரிங்கில் உங்களுக்கு ஹாஸ்டல் ஃப்ரீ, காலேஜும் ஃப்ரீ. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. சப்போஸ் குப்புசாமி வந்து தான் பையனை கஷ்டப்பட்டு ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சிடுறாரு, நல்ல மார்க் வாங்குறாருன்னா அவருக்கு 7.5 கோட்டா வராது. அப்போ என்ன பண்ணணும்? கடன் வாங்கணும். அப்போ ஒரு SBI bank approach பண்ணுறாரு. சார் என் பையன் வந்து 200க்கு 199 கட் ஆஃப் வாங்கியிருக்காரு சார், ஒரு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடச்சிருக்கு, ஃபீஸு வந்து ஒரு 30,000, ஹாஸ்டல் ஃபீஸு ஒரு 1 லட்சம் வருது சார், 1,30,000 என்கிட்ட இல்லை, நீங்கள் ஒரு loan கொடுங்கன்னு சொல்லும்போது மேனேஜர் சரி பையன் ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்கான், படித்து முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போவான்னு ஒரு loan கொடுக்குறாரு. 4 வருஷத்துக்கு ஒரு 5,20,000 ரூபா கொடுக்குறாரு. அந்த பையன் நல்லா படித்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் ஆகி ஒரு கூகுளில் செலக்ட் ஆகிறாரு. செலக்ட் ஆகி மொதல் மாதமே ஒரு 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி 5 லட்ச ரூபா கடன் அடைக்கிறாரா? அது நல்ல கடன். ஒரு கடனை வாங்கி வருங்காலத்திற்கு ஒரு சேவையை செஞ்சு நமக்கு ஒரு நல்ல லாபம் வந்துச்சுன்னா அது நல்ல கடன். இதுவே எல்லாரும் இப்போ கெட்ட கடன்னா என்னென்னா, வீட்டில் ஒரு டிவி இருக்கும், 55 டிவி, இப்போ 70 டிவி தான் ஃபேமஸ்னு 55 டிவியை கலட்டி குடோனில் போட்டு ஒரு 70 இன்ச்சு டிவியை மாட்டி அதுக்கு மாதம் 3000 ரூபா கட்டினோம்னா அது கெட்ட கடன். வீட்டில் ஒரு கார் இருக்கும், சரி இனோவா கார் இருக்குது, ஒரு BMW car வாங்குவோமே. இப்போ டிராகன் படம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு 3 லட்ச ரூபா சம்பளம், ஆனால் 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்குவார். என்ன சொல்லுவார்? மாதம் 1 லட்ச ரூபா 30 வருஷம் கட்டினா எனக்கு வந்து வீடு சொந்தம் பாரு. வீடு 1 கோடி ரூபா ஒரு பேமெண்ட்டில் வேண்டாம், மாதம் 1 லட்ச ரூபானா வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா, 10 வருஷத்துக்கு 1,20,00,000 ரூபா, 30 வருஷத்துக்கு 3,60,00,000 ரூபா கட்டணும். ஒரு வீடு, அந்த வீடு 1 கோடி தான், ஆனால் 30 வருஷம் அவர் கட்டி முடிக்கும் போது எவ்வளோ கட்டி பிடிப்பார்? 30,60,00,000 ரூபா. அப்போ என்ன பண்ணோம்? அது வந்து ஒரு கெட்ட கடன். அதுதான். இப்போ ஒரு கார் இருக்கும், BMW car, Audi car வாங்குவாப்புல, அதெல்லாம் தேய்மான பொருள். தேய்மானத்துக்குள்ள ஒரு பொருட்களை நீங்கள் வந்து கடன் வாங்கி வாங்கினீங்கன்னா அதெல்லாம் கெட்ட கடன். நான் தங்களை வளர்ச்சி அடைந்து அந்த அறிவை வச்சு நீங்கள் ஒரு லாபத்தை சம்பாரிச்சிங்கன்னா அது நல்ல கடன். இதுதான் நல்ல கடன் வெர்சஸ் கெட்ட கடன். வருமானத்தை அதிகரிக்க உதவும் கடன் நல்ல கடனாகவும், கடன் வாங்குவதால் கடன் சுமையாக மாறும் கடன் கெட்ட கடனாகவும் கருதப்படுகிறது. நல்ல கடன் என்றால் கல்வி கடன் போன்ற கடன்கள். நன்றாக படித்தால் நல்ல வேலை, தொழில் கிடைத்து வாழ்க்கையில் வளரலாம். நல்ல கடன் என்பது காலப்போக்கில் செல்வத்தை வளர்க்க உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். கெட்ட கடன் கார் loan, கார் தேய்மான சொத்து, புது புது மாடல் ஃபோன்கள் வாங்கும் கடன்கள், நவீன வாழ்க்கை முறை வேடிக்கை தேவைக்காக EMI, no cost EMI, credit card, கண்டுவட்டி, ராக்கெட் வட்டி உள்ளிட்டவை. நம் தேவை போக மீதம் இருக்கும் உபரி பணத்தை சரியான முறையில் சேமித்து முதலீடு செய்தால் கடன் வாங்கவே தேவையில்லை. அதுவும் கரெக்டு தான். இப்போ குப்புசாமியினால எவ்வளோ சேமித்தாலும் அவர் பையன் படிக்கும் போது 1,30,000 சேர்த்துருக்கலாம். ஏன்னா பையன் பிறந்துட்டே அவன் நல்லா படிக்கணும்னு சொல்லி மாதம் 100 ரூபா SIP போட்டாலே 20 வருஷத்தில் அது 1 கோடி ரூபா வந்துருக்கும். அந்த மாதிரி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. 1000 ரூபா போட்டிருந்தால் 1 கோடி ரூபா வந்துருக்கும். அது மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி நீங்கள் ஒரு செலவு வச்சிங்கன்னா பரவாயில்ல. இப்போ எல்லாருமே தீபாவளிக்கு கடன் வாங்குவோம். இந்த தீபாவளி வந்துருச்சு, அடுத்து 12 மாதம் கழிச்சு தான் இந்த தீபாவளி வரப்போகுது. எனக்கு ஒரு 20,000 ரூபா தீபாவளிக்கு நல்லா கொண்டாடணும், கறி வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், சரக்கு வாங்கணும், நிம்மதியாக இருக்கணும், கோயில் குளத்துக்கு போகணும், 20,000 ரூபா வேணும்னா 12 மாதம் 20,000 வகுத்தல் 12 மாதம் போட்டால் எவ்வளோ? 1,200 ரூபா. இந்த பணத்தை நீங்கள் அழகாக 1,500 ரூபா இதை இப்போ கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக 20,000 வரும். நீங்கள் இது தீபாவளி நல்லா கொண்டாடலாம். ஆனால் நம்ம அப்படி பண்ணுவோமா? அதை விட்டுட்டு கடன் வாங்கி கடைசியில் வட்டிக்கு வட்டி கட்டி வட்டிக்கு வட்டி கட்டிகிட்டு இருப்போம். இதான் நல்ல கடன் வெர்சஸ் கெட்ட கடன். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.